அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு வகுப்பு. இந்த வகுப்புல வந்து சில ரகசியங்களை நம்ம பார்ப்போம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு தெய்வங்கள் இருந்திருக்கா அப்படின்றத தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த தேவதைகளை பற்றி பலர் பலவிதமான விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் படிச்சதும் ஒரு புத்தகங்கள்ல மூலியமா படிச்சிருக்கேன். இன்னொன்று அனுபவ ரீதியா அதை பயன்படுத்தினவங்க சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்ப்போம். பயன்படுத்தினவங்க வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஆட்கள், வயசானவங்க, அவங்க பயன்படுத்தின முறைகளை அதை நம்ம காதால கேள்விப்பட்டு அந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். இதை நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு கற்பனை கதையாகவும் எடுத்துக்கலாம், இல்லையா இது உண்மையாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த தேவதை இருந்தது உண்மை. இந்த தேவதைக்கு இப்படிலாம் வந்து அவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்து அரண்மனையில ராஜாக்கள் கீழே உள்ளவங்க இல்ல மாந்திரிகம் செய்யற தாந்திரிகள் அவங்க எல்லாமே இந்த மாதிரிலாம் தன் உடலை சுத்தப்படுத்தி இந்த மாதிரிலாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத ஒரு விஷயமா உங்களுக்கு நான் அதை பகிர்ந்துக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி தேவதைகள்லாம் வந்து வழிபட்டால் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கணுமா அப்படின்றத இப்ப மாந்திரிகம் தொழில் செஞ்சுட்டு இருக்க ஆண்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஒரு வேண்டுகோளா வச்சுக்கிறேன். நிறைய பேர் இந்த தேவதை பேரு சொன்னாலே வந்து அதை செஞ்சிடும் இதை செஞ்சிடும் அப்படி பண்ணிடுன்றாங்க. அது என்னவோ உண்மைதான். ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் அது வந்து செஞ்சு கொடுக்கும். அந்த தேவதை யாரு அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு முழுமையா நம்மளோட வகுப்புல பார்க்கலாம். இந்த தேவதையோட பேர் வந்து பாத்தீங்கன்னா யக்ஷினி அப்படின்னு இருக்கும். யக்ஷினி, அந்த யக்ஷினி அப்படின்ற பேரை கேட்கும் போதே வந்து ஒரு நம்ம மனசை மயக்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த தேவதைகள் வந்து ஈரேழு லோகத்தை விட அழகான தேவதைகளாம். இந்த தேவதைகள் வந்து அவ்வளோ அழகா இருக்குமா. நீங்க ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், இந்த உலகத்துல இல்லாத அழகை விட பெண் இவங்க, ஒரு யக்ஷினின்றது ஒரு பெண்ணு, அவ்வளோ அழகா நம்ம தெய்வங்களுக்கு கீழே தொண்டு செஞ்சு கொண்டு இருக்கிற யக்ஷினிகள் இவங்கெல்லாம். இது என்ன அப்படின்னா, எப்படி உருவாயிருக்கு அப்படின்னா, தேவர்களோட அந்த காலத்துல ரிஷிகள் தேவர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தேவர்களோட ஒரு பிரிவினை, ஒரு பிரிவை சார்ந்தவங்க தான் வந்து யக்ஷரா. யக்ஷர் அந்த தேவர்களோட ஒரு பிரிவை சார்ந்தவர் தான் யக்ஷர். அந்த யக்ஷரோட மனைவி பேரு தான் வந்து யக்ஷினி அப்படின்னு சொல்றாங்க. இந்த யக்ஷினி வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான பெயர்கள் இருக்கு. இந்த யட்சினிக்கு பலவிதமான பெயர்கள். அது மட்டும் இல்லாம இந்த யட்சினி வந்து ஒரு எப்படி சொல்றது, பலவிதமான சக்தி வந்து இந்த யட்சினிகளுக்கு இருக்கு. இந்த யட்சினி வந்து ஒரு ஒரு காரியத்துக்கும் ஒரு ஒரு விதமான யட்சினி வந்து இருக்கு. ஒரே தேவதை வந்து பலவிதமான வேலைகளும் செய்யும். ஆனாலும் பலவிதமான சக்தி கொண்ட யட்சினிகள் வந்து இந்த லோகத்துல இன்னமும் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. அதை இருக்கு முறையா பூஜை செய்யறதுக்கான ஆட்கள் ஒன்று சிலர் பேர் இருக்காங்க. ஆனா அந்த உண்மையான முறைகளை யாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. சும்மா இந்த மந்திரத்தை பண்ணு, அந்த மந்திரத்தை பண்ணு நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அது யார் யாருக்கெல்லாம் கேட்டிருக்குன்னு தெரியல. அருள்வாக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா சொல்லும். இந்த யட்சினிகளை பொறுத்தளவுக்கு கருண யட்சினி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. முக்காலத்தையும் பொளந்து கட்டிடும், தெளிவா தெள்ள தெளிவா சொல்லும். அதெல்லாம் வந்து சத்தியமான உண்மைகள் தான். இதுல இந்த யட்சினிகளை வச்சு பலவிதமான சாதனைகள் வந்து பண்ணியிருக்காங்க, இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது வெளிப்படையா தனிப்பட்ட முறையில யாரும் சொன்னதில்ல. பல விஷயம் தெரிஞ்சவங்களாம் இன்னமும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த யட்சினிகளை வச்சு செய்ய முடியாத காரியம் அப்படின்றது ஒண்ணு கூட கிடையாது. அனைத்து காரியமும் செய்யலாம். எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனையும் தெளிவா சொல்லணும்னா பிச்சைக்காரன் நம்மளை விட்டு பணக்காரன் ஆக்கி விட்டுரும். இந்த யட்சினிய பூஜை பண்றவனோட மகிமையே மகிமை தான். ஆனா அந்த யட்சினிக்கு எப்படிலாம் விரதம் இருந்திருக்காங்க, எப்படி இருந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இதுல பார்ப்போம். சரியா? இந்த பலவிதமான யட்சினிகள்ல ஏதாவது ஒரு யட்சினியை யாராவது ஒருத்தன் பூஜை பண்ணி பக்காவா கைக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல அவன் தான் சிரஞ்சீவின்றாங்க. சிரஞ்சீவினா இந்த உலக தெளிவா சொல்லணும்னா இந்த உலகத்துல அவன் நினைச்ச எல்லா விஷயத்தையும் ஆட்டி படைக்கலாம். அவனுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டானா அந்த விஷயத்த அதுவே கொண்டு வந்து கொடுத்துருமா. அந்த அளவுக்கு வந்து அந்த யட்சினிகள் வந்து பயங்கரமா வேலை செய்யும். அதுவே வந்து சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம காளி தேவி வழிபாடு இருக்கு இல்லையா, அம்மன் காளி அம்மனுக்கு தொண்டு செய்யற தேவதைகளும் இதுல இருக்கு. எப்படி மோகினியோ அந்த மாதிரி வந்து யட்சினியை வந்து அந்த அம்பாளோட ரத்தத்துல வந்து இருந்த யட்சினிகள்லாம் இன்னமும் இருக்காங்க அந்த மாதிரி சொல்றாங்க. பட் வந்து சில சாஸ்திரங்கள் வந்து இப்படியும் சொல்லுது, இந்த தேவர்கள்ல ஒரு பிரிவுகள் அவங்க யக்ஷர், அவரோட மனைவி தான் யட்சினி, இவங்க இப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க. யட்சினிய ஒருவர் வந்து வசியப்படுத்தி வச்சுக்கிட்டா சகல விதமான விஷயங்களும் வந்து பயன்படுத்திக்கலாம். எல்லாரும் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு வந்து அதை வசியப்படுத்தணும், இது இப்பயே சிலர் வந்து யட்சினியை வசியப்படுத்தணும்லாம் கேட்டிருக்காங்க, கேட்டு இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் வந்து யட்சினி மந்திரத்தை வேணாலும் வசியப்படுத்தலாம், ஆனா யட்சினியை வசியப்படுத்துறது கஷ்டம். யட்சினி மந்திரத்தை நம்ம ஈஸியா ஒரு 10,000 தடவையோ 15,000 தடவையோ நம்ம வசப்படுத்திக்கலாம். ஆனால் யட்சினியை வசப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதை வசியப்படுத்திட்டால் என்னென்ன மாதிரிலாம் ஸ்ட்ரிக்டா நம்ம யார் ஒருத்தவன் பூஜை பண்றானோ அவனை எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கணுன்றத அதில் நான் உங்களுக்கு போக போக சொல்றேன், கேளுங்க. இந்த யக்ஷர்கள் அப்படின்றவங்க ஆதி காலத்துல இருந்தே வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். ஆதி காலத்துல இருந்து இன்னமும் எப்படின்னா அந்த காலங்கள் எப்படி சொல்றது, முன்காலத்துல இருந்தே வாழ்ந்துட்டு இருந்தவங்க இன்னமும் அவங்க வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. யக்ஷர்கள் அப்படின்ற ஒரு மனிதர்கள் வந்து இன்னமும் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட மனைவிகள் வந்து அப்ப யக்ஷர்களே வாழ்றாங்கன்னா அப்ப அவங்க மனைவி யக்ஷினிகள் வாழாமலே இருப்பாங்க. யக்ஷினிகள்னா வந்து நம்மள மாதிரி மனுஷரா அப்படிலாம் வாழ மாட்டாங்க. அது எப்படின்னா ஒரு மாய உலகம், புரியுதா? அதுதான் வந்து இந்த தலைப்பை போட்டிருப்போம். இதெல்லாம் ஒரு மாய உலகம், கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அந்த சக்தி இருக்கு. அது மந்திர ஜபம் பண்ற ஒருத்தவனுக்கு அது கண்டிப்பா கிடைக்கும். மந்திரம் ஜபம் பண்ணா மட்டும் கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும். அது எதனால அது உருவாகுது அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த டாபிக்ல சொல்றேன். இப்ப யட்சினியை பத்தி நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இந்த யட்சினியை வந்து வசியப்படுத்தி கொள்றது வந்து அந்த காலத்துல இருந்தே இருக்கான். அந்த காலத்து முறைகள்ல இருந்தே பயங்கரமா வந்து யட்சினியை வசியப்படுத்தி நிறைய இந்த மேஜிக் பண்றது. இந்த மேஜிக்ன்றது ஒரு கலை. பட் வந்து இந்த மாதிரி யட்சினியை வசியப்படுத்தினாலும் கேட்டதை நினைச்சதெல்லாம் அப்படியே கொடுக்குமா. சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பாக்கெட்ல கை விட்டு பணமா எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. எடுக்க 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 வந்துகிட்டே இருக்கும். நம்ம கை விட்டு பார்த்தா ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி என்னன்னா அது இப்போ ஒரு மேஜிக் கலை அப்படின்னு சொல்றாங்க ஆர்வலர்கள், அது மேஜிக் கலைன்றாங்க. பட் வந்து உண்மைதான். ஆனால் அந்த மாதிரி தேவதைகளும் அப்ப இருந்து நம்ம என்ன சாதகர் என்ன கேட்கிறாரோ, சாதகர்னா அதை பூஜை பண்றவங்கன்னு அர்த்தம். அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதை நினைச்சதை நினைச்ச மாதிரி எடுத்து கொடுக்கும். அவங்களுக்காக உண்மையா உயிரா விசுவாசமா இருக்கும். மனுஷன்தான் வந்து காரியம் ஆனவனை கைட்டிட்டு போயிடுவான். ஆனா அந்த காலத்துல உள்ள எப்பயுமே தெய்வமா இருக்கட்டும், இந்த மாதிரி தேவதைகளா இருக்கட்டும், அப்புறம் இன்னும் இச்சினி, இன்னும் நிறைய விஷயங்களா டாகினி இருக்கு, யோகினி இருக்கு, யோகினிலாம் இருக்கு. யோகினிலாம் இன்னும் பயங்கரமா இருக்கும். அதெல்லாம் கேட்டீங்கனாலே கேட்கறதுக்கே வந்து ஆச்சரியமா இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாம். இந்த யட்சினியை பொறுத்த அளவுக்கு அது பூஜை பண்ற முறைகளே வந்து வித்தியாசமா இருக்கும். அந்த பூஜை முறைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதகன், அது ஆண்கள் வந்து பூஜை பண்றது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா பூஜை பண்ணணும். இந்த யட்சினி பூஜையை பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு 48 நாள் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 48 நாளுமே மது, மாமிசம் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து இருக்கவே கூடாதாம். அப்பெல்லாம் எப்படி வழிபட்டிருக்காங்கன்னா, நம்ம முன்காலத்துலலாம் நம்ம தாத்தாமார்கள்லாம் எப்படி அந்த மாந்திரிகத்துல யட்சினியை வழிபட்டிருக்காங்கன்னா, முதன் முதலா மனசை பலப்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, அப்பெல்லாம் வந்து தென்னந்தோப்பு தனியான ஒரு இடம் இருந்திருக்கு. அந்த இடத்துல தான் வழிபடணுமா. சமைச்சு தனியாக சமைச்சு சாப்பிடணும். எப்படி ஒரு தனியாக கொட்டா போட்டு இந்த யட்சினிகளுக்குன்னு சிலை வழிபாடோ உருவ வழிபாடோ கிடையாது, விளக்கு மட்டும்தான். விளக்கு கொளுத்திக்கிட்டு உட்காந்து இந்த யட்சினிகளை வந்து தியானத்து மூலியமா கூப்பிட்டுருக்காங்க. இன்னொன்று வந்து மந்திரம் மூலியமா ஜெபம் பண்ணி அந்த யட்சினிகளை வர வச்சிருக்காங்க. இந்த யட்சினிகள்லாம் வந்து ஒரு இப்போ வந்து யட்சினிகள் வந்து ஒருத்தவங்க அதை மந்திர ஜெபம் பண்ணி சித்தி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த யட்சினி நம்ம கிட்ட வந்துடுச்சுனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த யட்சினி நம்ம கிட்ட வந்துடுச்சுனால் நீங்க தாயின்னு நினைச்சு கூப்பிட்டாலும் வந்துடும். தாயா நினைச்சு கூப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு உங்க கண்ணுக்கு மட்டும் அது தெரியுமா. அந்த யட்சினி நீங்க தாயா நினைச்சு கூப்பிட்டீங்கனாலும் சரி, இல்ல தங்கையா நினைச்சு கூப்பிட்டீங்கனாலும் சரி, இல்ல மனைவியா நினைச்சு கூப்பிட்டீங்கனாலும் சரி, என்னவா நினைச்சு கூப்பிடுறீங்களோ அது அந்த மாதிரி உங்களுக்கு உண்மையா இருக்குமா. நீங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு அதை மனைவியா நினைச்சு கூப்பிட்டுக்கிட்டு நைட்டு மட்டும் அது கூட ஃபுல்லா இருந்துட்டு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு திருப்பி நீங்க வேற ஒரு பொம்பளைய தொடுறீங்கன்னா அன்னைக்கு நைட்டு உங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் வந்துடும். புரியுதா? அந்த விஷயத்துல அது கரெக்டா இருக்குமா. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 50 வயசுக்கு மேல இல்ல ஒரு கல்யாணம் பண்ணிக்காம இந்த யட்சினி வழிபாடுக்குள்ள போயிருக்காங்க. ஏன்னா இந்த யட்சினியை பொறுத்த அளவுக்கு அதுவா தேடி வராது, நம்மளா தேடி போறோம்னா அதுக்கு உண்மையா இருக்கணும். புரியுதா? அது மட்டும் இல்லாம எந்த இடுக்குல மூலிகையில இருந்தாலும் சரி, எந்த சந்து பொந்துல எந்த ஊர்ல மூலிகை இருந்தாலும் சரி, எனக்கு இந்த மூலிகை வேணும்னா அந்த ஊரை முதல்ல கொண்டு சொல்லிடுமா. அந்த ஊர்ல இந்த வீட்டுல இந்த தெருவுல இந்த நம்பர்ல இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு முதல்ல கொண்டு இந்த யட்சினி வந்து தெள்ள தெளிவா கொடுக்குமா. புரியுதா? அப்படி இருக்கும்போது நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி விசுவாசமா இருக்கணும் இல்லையா? அதனால்தான் அந்த காலத்துல வந்து எல்லாரும் தனியா குடில் மாதிரி அமைச்சு தனியா எப்படி சொல்றது, பெண்களை நிமிர்ந்து பார்க்காமலோ இல்லை பெண்கள்கிட்ட அந்த இது எப்படி சொல்றது, ஒரு பொருளே கொடுக்குறாங்கன்னா தொடாம இப்படி போட்டுடுறது. புரியுதா? அந்த மாதிரிலாம் வாழ்ந்த காலங்கள் போகி அப்படியே ஒரு ஸ்டேஜ் தாண்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஆசைக்கு அகப்பட்டோன்னே ஜெயிலில் போய் உக்காந்துக்கிறது. புரியுதா? பேரு சொல்ல விருப்பப்படலை, நிறைய அந்த மாதிரி தான் நடந்தது. பெண்கள் மேல ஆசை, அந்த தேவதைகளையும் நம்மளை சோதிச்சு பார்க்குமா.
பெண்கள் மேலே இவன் ஆசைப்படுறானா, நம்மளை தாண்டி ஒருத்தன் பெண்கள் மேலே ஆசைப்படுறானான்னு லைட்டாக சபல புத்தி பட்டோன்னே டைட்டாக தூக்கிட்டு போய் ஜெயிலில் உட்கார வச்சிடுறது. இந்த மாதிரிலாம் அதை மாட்டி விட்டு போயிடும். அப்புறம் அதுவும் உங்களை விட்டுட்டு போயிடும். உங்களுக்கு சொந்த பந்தம் யாரும் இருக்காது, அனாதையா உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கி நடுத்தெருல விட்டு அனாதையாக்கி விட்டு போயிடும். சரியா? மறுபடியும் சொல்ற, இந்த மாதிரி யட்சினி வழிபாடுகளோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சாஸ்திரத்துக்குள்ள போகணும். அதுவும் தெரியாம நான் வந்து யட்சினியை வழிபடுறேன், யட்சினி வந்து எனக்கு முக்காலத்தையும் சொல்லுவான், எல்லாமே சொல்லுங்க, நீங்க கேட்கறது எல்லாமே சொல்லும். சில யட்சினிகள்லாம் வந்து சில யட்சினிகள் வந்து குடும்பத்துல இருக்கலாம். சில யட்சினிகளோட மந்திரங்கள் வந்து குடும்பத்துல இருந்தே நீங்க ஜெபம் பண்ணலாம். அதெல்லாம் சாந்தமான யட்சினிகளா நம்ம பூஜை பண்ணலாம். நமக்கு வருமானம் வர்றதுக்கான விஷயங்களா பண்ணலாம். ஆனா மொட்டையா நம்ம என்னன்னே தெரியாம ஆழம் தெரியாம காலை விடுற மாதிரி பெரிய பெரிய யட்சினிகளையோ இல்லை யோகினின்னு ஒரு மோகினி இல்லை யோகினி அப்படின்ட்டு யோகினின்னு ஒரு தேவதைகள் இருக்கு. தெய்வம் இல்லை, இது தேவதைகள். இந்த தேவதைகளுக்கு தெரியாம நம்ம காலை விட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்க குடும்பத்துல ஒரு சிசுவை விட கூடாது, கருவை அறுத்து தூக்கி போட்டு போயினே இருக்கும். இதை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, இதை நிறைய பேர் தெரியாம நான் வந்து யட்சினி வழிபட போறேன், யட்சினி வழிபட போறேன், யட்சினி மந்திரம் சொல்ல போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்றீங்க. அதனால செய்யறது தப்பு கிடையாது. ஒரு 50+ ஒரு 40 மேல ஒரு குடும்ப பற்று இருக்கக்கூடாது. இதுலலாம் வந்து உங்க பிள்ளைங்களை செட்டில் பண்ணிட்டு, பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ ஏது தேவையோ அவங்களுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு அந்த மாதிரி நீங்க ஒரு விஷயம் பண்றீங்கன்னால் அது நல்லது. நல்லதுன்னா கூட வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்களை தவிக்க விட்டு எந்த ஒரு மந்திர சாஸ்திரத்தையும் பண்ணாதீங்க. அப்படி பண்றதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து லாபம் நஷ்டம் நமக்கு ஒன்றும் யூஸ் கிடையாது. சரியா? அப்போ நம்ம முன்னோர்கள் எல்லாமே வந்து மக்களுக்காக செஞ்சாங்க. எப்படின்னா எந்த ஒரு நோய் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதுக்கே அது எல்லா மந்திரமும் கொடுத்துரும். ஒருத்தவங்க வராங்களா, இவங்களுக்கு என்ன மந்திரம் சொன்னா அந்த நோய் சரியாகும், இல்லை எப்படி செய்யணும், என்ன செய்யணும், A to Z புட்டு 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 வச்சிரும். அது காது மூலியமா சொல்லும், இல்லை பக்கத்துல உட்காந்து குட்டி சாத்தான்கள் மாதிரி கூட இருந்து சொல்லும். ஆனா குட்டி சாத்தான் வேற, இது வேற. இது வந்து ஒரு குழந்தை மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த யட்சினியை பொறுத்தளவுக்கு குழந்தை மாதிரி ஹேண்டில் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு குழந்தை மாதிரி இருக்கும். நீங்க பொண்டாட்டி மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு இன்னொரு பொம்பளைய போய் தொட்டிங்கன்னா அவளும் செத்துருவா, நீங்களும் செத்துருவீங்க. மறுநாள் தெளிவா சொல்லிடுற, கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஊர் சுத்தி ஓட்டுற மாதிரி ஆயிடும். எப்படி செத்தீங்கன்னே தெரியாது. அதோட யட்சினி கொடுக்குற மரணங்கள்லாம் வந்து துர்மரணமாக தான் நடக்கும். நல்லா இருப்பீங்க, தூங்கினே இருப்பீங்க, டாட்டா போயிடுவீங்க. புரியுதா? அதனால முதல் விஷயம், குடும்பத்தை விட்டு மாந்திரிகம் பண்றது அது வேஸ்ட்டு. அதனால 10 பைசா பிரயோஜனம் இல்லை. சிலர் வந்து அகோரியா ஆறாங்க. அது வந்து அவங்களோட ஜாதகத்திலே இருக்கும். அப்படி வர்றது தப்பு கிடையாது. அகோரியா இருந்தே நிறைய பேர் கல்யாணம் பண்றாங்க, புரியுதா? அகோரியா இருந்தே நிறைய பேர் கல்யாணம் பண்றாங்க. அதுதான் சிறந்த வழிபாடு, புரியுதா? அதை விட்டுட்டு தனிப்பட்ட முறையில பண்றது வந்து தப்பு கிடையாது. அது அகோரி முறைகள், அது தப்பே கிடையாது. அது வேற ட்ராக். அது நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு ட்ராக். அது அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அது அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ட்ராக். ஆனால் நம்ம குடும்பத்திலே இருந்துக்கிட்டு எனக்கு பொண்டாட்டி வேணாம், புள்ள வேணாம், நான் சாமியார் ஆக போறேன் அப்படின்னீங்கன்னா நம்மளே நம்ம செருப்பு கொண்டு தலையில அடிச்சுக்கிற மாதிரி எந்த தெய்வமும் உங்களுக்கு கை கொடுக்காது. கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி உங்க பொண்டாட்டி காலில் தான் வந்து சரண்டர் ஆகணும். பொண்டாட்டி டார்ச்சர் தாங்க முடியாம போய் சாமியார் ஆனவங்களாம் நிறைய பேர் உண்டு. ஆனா நல்ல குடும்பத்தோட இருந்துட்டு சந்தோஷமா புள்ள குட்டியோட வாழ்ந்துட்டு அந்த குடும்பத்தை நீங்க தவிக்க விட்டு போறது 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த யட்சினிகள் வந்து தங்க காசுலாம் கொண்டு வந்து கொடுக்குமா. தங்க காசு, யட்சினிகள் யோகினிகள்லாம் என்ன பண்ணுமா, தங்க காசு, அது மட்டும் இல்லாம தங்கம் எது வேணாலும் கொடுக்குமா. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் இந்த உலகத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு பேரழகிய பார்த்தே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆண்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கும். சொர்க்கம்னா எப்பேற்பட்ட சொர்க்கத்தை கூட கொடுக்கும். நீங்க லைஃப்ல பார்த்தே இருக்க மாட்டீங்க, புரியுதா? ஒரு படத்துல வடிவேலு வந்து பாத்தீங்கன்னா திலோத்தம்மை வந்து தெரிஞ்ச தெரியாமல அந்த திலோத்தம்மைக்கு மாலை போட்டு கல்யாணம் பண்ணிடுவோம் பாருங்க. அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதே லைஃப் தான். அந்த திலோத்தம்மை வந்து இந்த கீழோகத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட சக்திலாம் போயிடும் பார்த்தீங்களா? அவங்க சக்தியெல்லாம் போயிட்டு சாதா ஒரு மனுஷியா வாழ்வாங்க பாருங்க. அந்த மாதிரி மனுஷன் போயிட்டு ஒரு தேவதையை பூஜை பண்றோம்னா அதை தெய்வமா வழிபடணும். இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்றத மேட்ரை சொல்லிடுறேன். ஒரு தேவதையை நம்ம பிடிக்கிறோம்னா அந்த தேவதைகிட்ட என்ன பேசணும், எந்த மாதிரி முறையிடணும், எந்த மாதிரி நம்ம விஷயங்களை அந்த தெய்வத்துக்கிட்ட பேசணும். சில பேர் என்ன பண்ணிடுறது, ஒரு தெய்வம் பிரசன்னமான உடனே எனக்கு பணத்தை கொடு, அதை கொடு, இதை கொடு, அதை பண்ணு, இதை பண்ணு, கொடுத்துரும். எதை கேட்குறீங்களோ அதை கொடுத்துரும், கேட்காததை தடுத்துரும். புரியுதா? ஒரு தெய்வத்துக்கிட்ட ஒரு பிரசன்னம் ஆகுதுன்னு, தெய்வம்னா வருது அப்படின்னா, காட்சி கொடுக்குது அப்படின்னா, எம்மா படைச்சவனுக்கு தெரியும் எதை கொடுக்கணும் எதை எடுக்கணும் அப்படின்ட்டு. மன நிம்மதியை கொடு, பொண்டாட்டி புள்ளியோட என்னை சந்தோஷமா வாழவை, எனக்கு முக்காலத்தையும் உணர்றதுக்கான சக்தியை கொடு, வாக்கை கொடு. நான் எனக்கு இதுல வர்றதுல 1%, நான் சம்பாதிக்கிறதுல 1% நான் மக்களுக்கு உதவி பண்றேன், இல்லை அன்னதானம் பண்றேன். அப்படி வேணுனீங்கன்னா அந்த தெய்வமே மயங்கி உங்களுக்கு உதவி செய்யும். அதை விட்டுட்டு அந்த தெய்வம் வந்து எப்பயுமே சில தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு சோதிக்கிறதுக்காக மற்றவங்க ரூபத்துல காட்சி கொடுக்கும். மனைவி ரூபத்துல இல்லை வேற ஏதாவது பெண்கள் ரூபத்துல, ஏதாவது ஒரு ரூபத்துல ஆண் தெய்வமே சரி நம்மளை வந்து சபல புத்தி படுற அளவுக்கு காட்சிகள் கொடுக்கும். அதுக்கெல்லாம் நம்ம சபலப்படாம நீயே கெதின்னு சரண்டர் ஆகணும். இதுல இன்னொன்னு என்னன்னா, சரணாகதி அப்படின்றது வந்து நம்ம மனசை மட்டும்தான் தெய்வத்துக்கிட்ட சரணாகதி பண்ணணும். நம்ம 24 மணி நேரமும் நம்ம தெய்வத்துக்கிட்ட நம்மளை சரணாகதி பண்ணிட்டீங்கன்னா சாப்பாட்டுக்கு பிச்சை தான் எடுக்கணும். மாந்திரிக தொழில் செய்கிறவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. உடலும் உள்ளமும் நீங்கள் சரணாகதி பண்ணலாம். அதுக்கு தகுந்தாற்போல் மக்களும் உங்களுக்கு வந்துச்சிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானமாவது நீங்கள் பார்க்கலாம். அதை விட்டுட்டு மற்றபடி ஃபீல்டில் இருக்கிறவங்க நீங்கள் உழைச்சாதான் பணம். அதை உழைக்காமலே வந்து பணம் வந்து கொட்டி கொடுக்காது. யக்ஷினிகளே வந்து நீங்கள் 48 நாள் கடினமான விரதம் இருக்கணும். பிரம்மச்சாரி விரதம் எப்படியோ அதுக்கு நிகரான விரதம் நீங்கள் எடுக்கணும். அதை விட்டுட்டு 10 நாள் இருந்துட்டு 11ஆம் நாள் அந்த 48 நாளும் உங்களை ஆசையோட உச்சத்துக்கு கூட்டு போவோம். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உட்காரணும். இதையே நீங்கள் அடக்க முடியலன்னா வாழ்க்கையில் கிடைக்கிற பெரிய பொக்கிஷத்தை எப்படி அடக்குவீங்கன்னா அதெல்லாம் பயங்கரமாக சோதிக்கும். பொண்ணு, பொருள், சுகம், சொத்து எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துரும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு கொடுக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆபத்து. அதனால ஒரு தெய்வம் உங்களுக்கு பிரசன்னமாகுது, ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ எதுவோ உங்களுக்கு பிரசன்னமாகுதுன்னா முதல் முறையாக நீங்கள் கேட்கறது பயப்படாமல் இருக்கணும். இன்னொன்று வந்து என்ன கேட்கணும்னா, உடம்புல நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். ஒரு செகண்ட் தான் வந்துட்டு போவோம் தெய்வம்லாம். சும்மா ஒரு மணி நேரம் நீங்கள் சொல்கிற வரைக்கும் நின்றுட்டு இருக்காது. ஒரு மணி நேரம் நீங்கள் சொல்கிற வரைக்கும் சொல்லுப்பா நான் கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு வேலை இல்லை, உன் கதையை கேட்க தான் நான் வந்திருக்கேன்லாம் கேட்காது. படைச்சவனுக்கு தெரியும் எதை கொடுக்கணும் எதை எடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் சரண்டர் ஆயிடணும். இல்லையா காலில் விழுந்துருங்க. அப்படி வாழ்கிற வாழ்க்கை தான் தெய்வம் நமக்கு எல்லாமே கொடுக்கணும். அவன் கூட இருக்கிற இல்லையா தெய்வத்துக்கிட்ட ஒரே வார்த்தை, எக்காரணத்தை கொண்டு நீ என்னை விட்டு போவாத, நான் எப்போல்லாம் கூப்பிட்றனோ நீ என் கூட வந்து நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணுமா. ஆனந்த போனதுன்னா அப்படியே கொடுங்க. ஐயா நான் எப்போல்லாம் கூப்பிட்றனோ அப்போல்லாம் என் பக்கத்தில் வந்து எனக்கு பதில் சொல்லு, நான் எப்போல்லாம் கூப்பிடுறனோ அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நீங்கள் 24 மணி நேரமும் சாமி உடம்புலயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில வந்து பிரிவினை கொண்டு வந்து கொடுத்துரும். இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரியா? குடும்பத்துல சண்டை, குடும்பத்துல சண்டைன்னு எங்க கோயில் வச்சு மருளாடுறவங்களே சொல்றாங்க நிறைய பேர். கடைசியில பார்த்தா அந்த உடம்புல இருக்கிற தெய்வமே குடும்பத்துல நிம்மதியா இருக்கக்கூடாது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால யட்சினிகள் நிறைய மந்திரங்கள் நான் கொடுக்குறேன். யட்சினிகளை பொறுத்தளவுக்கு சாந்தமான மந்திரம், வருமானம் வரக்கூடிய மந்திரங்கள் ஒரே நாள்ல நமக்கு நிறைய நல்ல, ஒரே நாள்லனா அந்த மந்திரங்களை ஒரே நாள்ல ஜபம் பண்ணி எப்பேற்பட்ட கர்மாவையும் வந்து குறைக்கும். இந்த யட்சினிகளை வச்சு நிறைய நல்ல காரியங்கள் பண்ணலாம். அதை விட்டுட்டு எனக்கு அதை வேணும் இதை வேணும் புதையல் எடுக்கணும். நிறைய பேர் இப்போ இந்த யட்சினிகளையும் விஷ்ணு மாயாவையும் எதுக்காக பூஜை பண்றாங்க தெரியுமா? நிறைய பேர் கேட்கறது எனக்கு யட்சினி வேணும், விஷ்ணு மாயா வேணும், விஷ்ணு மாயா வேணும். எதுக்கு அப்படின்னா புதையல் எடுக்க போறேன், புதையல் எடுக்க போறேன், புதையல் எடுக்க போறேன்.
புதையல் எடுக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. குருமார்கள் சொல்லியிருக்காங்க. நேற்று கூட நான் ஒரு குருமார்கிட்ட பேசிட்டு இருந்தேன். புதையலை பொறுத்தளவுக்கு எடுக்கிற முறைகள் அப்படின்னு ஒன்று இருக்கு. புதையல் எடுக்கணும்னு நினைச்சாலே அவனுக்கு ஃபர்ஸ்ட் தரித்திரம் பிடிச்சிக்குமா. புதையல் எடுக்கணும்னு நினைச்சாலே அவனுக்கு தரித்திரம் பிடிக்கும். அவன் குடும்பம் வறுமையில போகும். ஒருத்தவனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா அந்த தெய்வமே அவனுக்கு கொடுத்துட்டு போயிடும். அதை விட்டுட்டு கோழி முட்டை போடலன்னு டெய்லியும் அந்த முட்டை போடுதான்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. புரியுதா? இல்லை முட்டை போடலன்னு நம்ம அதை காலை கிழிச்சிட முடியாது இல்லையா? அதனால முட்டை போடணும்னா போடும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நம்ம வளர்க்குற கோழி பக்கத்து வீட்டில் போய் முட்டை போடுதுன்னா அந்த முட்டை அவனுக்குன்னு எழுதியிருக்கு, அதனால அங்கே கிடைக்கும். புதையல் யாருக்கு கிடைக்குமோ அவங்களுக்கு கிடைக்கும். யட்சினிகளை ஒருத்தவன் வசியப்படுத்திட்டான்னா இந்த லோகத்துல கிடைக்காதுன்னு எதுவுமே கிடையாது, கிடைக்கும். யட்சினியை வழிபடலாமா வழிபடக்கூடாதானா? தாராளமா வழிபடலாம். முறையா குருவோட வழிகாட்டுதல் படி வழிபடணும். யட்சினிகள் மறுபடியும் சொல்றேன், குருவோட அனுமதி இல்லாம உங்களோட குருநாதர்கள் யாரா வேணா இருக்கலாம், அவங்க கையை பிடிச்சிக்கிட்டே யட்சினி வழிபட போங்க. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்க ஒன்று செஞ்சுட்டு நாளைக்கு குருநாதரை போய் நீங்க குறை சொல்லக்கூடாது. நான் எல்லா குருநாதரோட சார்பாகவும் நான் இதை சொல்றேன், புரியுதா? யட்சினிகள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது செய்தோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆபத்து, கத்தி மாதிரி. நான் நிறைய இப்போ யட்சினியோட மந்திரங்கள்லாம் இதுக்கப்புறம் வர வர வகுப்புகளில் வந்து நிறைய விஷயங்கள் கொடுக்குறேன். நமக்கு வருமானம் வரத்துக்கு வீடம் வந்து தெய்வ கடாட்சமா இருக்கிறதுக்கு யட்சினிகள் வந்து நம்ம குலதெய்வத்தையே வர வைக்கும். காணாம போயிடுச்சு சிலருக்கு வந்து குலதெய்வம் காணாம, நம்ம முன்னோர்கள்லாம் அப்படிலாம் நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. அவங்களாம் அதே மாதிரி ஸ்ட்ரிக்டா வாழ்ந்து இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தலைமுறைக்கு அந்த யட்சினி வந்து வாக்கு சொல்லியிருக்கு. அந்த யட்சினிகள் வந்து அவங்க தலைமுறைக்கு அப்படியே தாத்தா, அவங்க புள்ள, அவங்க பேரன் அப்படியே வாக்கு சொல்லி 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 அவங்க இன்னமும் நிறைய தலைமுறைகள் நல்லா இருக்கு. நிறைய நல்ல விஷயத்துக்கு மட்டும் பண்ணியிருக்காங்க. அதனால யட்சினி நான் திரும்பி சொல்றேன், எல்லாத்தையும் கொடுத்துருவோம். அது கொடுக்காதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவனை வசியப்படுத்தணும், இவனை வசியப்படுத்தணும், அவனை மயக்கணும், இவனை மயக்கணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம ட்ரௌசரை கழட்டிடும். எதை கேட்டாலும் அது கொடுக்கும். அதோட கர்மாவையும் நம்ம தான் சேர்த்து அனுபவிக்கணும். அதனால் எவ்வளோ நல்லது இருக்கு. இப்போ எத்தனையோ பிள்ளைங்களுக்கு வந்து நல்லது நடக்குது, நல்லது நடக்காம கஷ்டப்படுதுங்க. படிக்கிற பிள்ளைங்களுக்கு கல்வி இல்லாமல் இருக்குங்க. இந்த மாதிரி யட்சினிலாம் பூஜை பண்ணீங்கன்னா வருமானத்தை கொட்டி கொடுக்கும். யார் வாயிலையாவது வருமா, நான் வந்து சம்பாதிக்கிறேன், அதில் 1% கல்விக்கு நான் உதவி பண்ணேன்னு வருமா? 10% நானே முழுங்கணும்னு வந்தால் அப்புறம் எப்படி தெய்வம் நமக்கு நல்லது செய்யும்? தயவு செஞ்சு ஒரு மாந்திரிக தொழிலில் இருக்கீங்க, அருள்வாக்கு சொல்றீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா வந்தால் அதில் உங்களுக்கு இல்லைன்னு ஒரு 2 ரூபா எடுத்து வச்சிருங்க. அந்த மாதிரி 2 ரூபால 1 ரூபா உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டியலில் போடுங்க. அதில் மிச்சம் 1 ரூபா யாராவது படிக்கிறவங்களுக்கோ இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கோ உதவி பண்ணுங்க. அப்போதான் உங்கள் தொழில் வந்து எந்த தங்கு தடையும் இல்லாமல் மேலே மேலே வளருவீங்க. இந்த எண்ணங்களை ஃபர்ஸ்ட் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.